அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காதுப்பா. ஒரு நாள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம், ஒரு நாளைக்கு என்ன இது கண்படுறது, நேற்றுக்கு தான் சந்தோஷமாக இருந்தோம், இன்றைக்கி இத்தனை பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளே வருத்தப்படுவோம். அதாவது கஷ்டமும் நஷ்டமும் சேர்ந்து இருந்தால் தான் அது வாழ்க்கை. சந்தோஷம் மட்டுமே இருந்திருந்தால் அது வாழ்க்கையே கிடையாது. அதே மாதிரி கஷ்டமே இருந்தாலுமே தாங்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்மளுடைய கர்ம பலனை எல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். போன ஜென்மத்தில் இப்போ இந்த ஜென்மத்தை நம்ம தெய்வத்தை வேண்டுறது எல்லாமே. ஆனால் இந்த காலத்தில் வந்துட்டு இந்த ஜென்மத்திலேயே அது கொஞ்சம் காமிக்கிறது நல்லது நடக்கும்னு எல்லாரும் சொல்கிறான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு போன ஜென்மத்தில் பண்ணின பாவத்தை தான் இந்த ஜென்மத்தில் செவன்ட்டி நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியாச்சுன்னா அது அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும். சரியா? அதாவது ஒரு சில பேர் வந்து எதை தொட்டாலும் எனக்கு வழங்கலாம் மாமி, வேலை ஏதாவது கிடைக்கணும்னு பார்த்தாலும் அது வேலை கிடைக்காம போய்டுறது. அப்புறம் வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், கடைசி நிமிஷம் வந்துட்டு வீடு பணம் கிடைக்காம போய்டுறது. நிறைய பிரச்சனைகள், எதை தொட்டாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப மனசில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பிரச்சனை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆற்றுக்குள்ளே நுழைஞ்சாலே எனக்கு ஆற்றுக்கு நுழ நுழையவே பிடிக்கல, ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற ஆளுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஆற்றுலேயே வச்சிருக்கிறது எளிய பொருள் உப்பு வச்சுட்டு ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி, பரிகாரம் இல்லை, அதை பண்ணணும் நம்ம, அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்களேன். ஆனால் உப்புக்கு வந்துட்டு ஜென்ரலாக வந்துட்டு இந்த சக்தி உண்டு. நம்ம ஆற்றுக்கு இதுக்கு போனாலுமே என்ன சொல்லுவோம்னாக்கா, கிரகப்பிரவேசம் எங்கேயாவது போனான்னா இத்தனை உப்பு அதெல்லாம் தான் முதல்ல கொண்டு போய் கொடுப்பா, சர்க்கரை இதெல்லாம் தான். ஸோ அதுக்கு வந்துட்டு ஈர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தி. சரியா? திருஷ்டி படும்போது என்ன சொல்லுவோம், உப்பு சுற்றி போடு அப்படிம்பா. கஷ்டத்தை எல்லாத்தையும் அது எடுத்துன்றோம். ஸோ அப்பேற்பட்ட சக்தி அந்த உப்புக்கு இருக்குது. அதனால நீங்கள் அந்த உப்பை வந்துட்டு ஒரு கண்ணாடி ஜார், பித்தளையாக இருந்தாலும் பித்தளை விட கண்ணாடி தான் ஐடியல். ஸ்டீலில் வைக்க வேண்டாம், பித்தளை இருந்தால் வச்சுக்கோங்க. கண்ணாடி இருந்தால் வெரி ஐடியல். கண்ணா அந்த மாதிரி அதில் வச்சுட்டு முத முதல்ல பண்ணும்பொழுது சாமிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு இதை நீங்கள் பண்ணுங்க. முதல்ல நம்ம மாட்டில் இப்போ தான் இதை மாமி பண்ணுறேன் மாமி அப்படின்னா விளக்கேற்றி வச்சுட்டு பண்ணுங்க. ஒரு சின்ன குடும்ப வாரி ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நிறைய நிறச்சி அதை நல்லா அலம்பிட்டு நிறச்சி உப்பு போட்டுக்கோங்க. அதில் உப்பை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு நா மூணு அஞ்சு ஏழு அந்த மாதிரி ஏலக்காவை போட்டு வச்சுருங்க. ஏலக்காவை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு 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 ரூபாய் ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபா காயின் அதையும் வச்சுருங்க. அதையும் வச்சுட்டு ஆற்றுல ஹாலில் வைங்கோ. அது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஹாலில் வைங்கோ. ஹாலில் நல்ல மெயின் ஹாலில் வந்துட்டு ஷெல்ஃபில், மெயின் ஷெல்ஃபில், அதை கீழேயும் வைக்க வேண்டாம், ரொம்ப மேலேயும் வைக்க வேண்டாம். அஞ்சு ஷெல்ஃப் இருந்தாலும் மூணாவது ஷெல்ஃபில் வைங்கோலேன், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சுட்டேன்னாக்க ஆற்றுல அவ்வளோ மன கஷ்டத்தையும் அது இழுத்துன்றோம், இழுத்துண்டு அமைதியை நமக்கு நிலவ விடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அதனால நீங்கள் இது ரொம்ப ஈஸி ஆற்றுல பண்ணுறது. உப்பு வந்துட்டு ஆற்றுல சமைக்கிற உப்பை எடுத்துக்க பாங்கு இல்லை.
புதுசாக உப்பு வாங்கிடணும். அதை சாமிட்டு வச்சுருங்க. சத்தநாழி வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இதை நீங்கள் பண்ணுங்க. இது இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கோ இருபது நாளைக்கோ இருக்கட்டும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் இதை மாற்றிக்கலாம். திரும்பி அதை அப்படியே வெள்ளத்தில் ஊட்டி சிங்கில் கரையை விட்டுவிட்டு திரும்பி நீங்கள் புதுசாக விளக்கேற்றிட்டு புதுசாக இத்தனை நன்னா அதை தேய்ச்சி அலம்பிட்டு காய வச்சுட்டு திரும்பி அதை எடுத்து வைங்கோளேன். இதை வச்சேன்னாக்க உண்மையாகவே கண்டினியூஸாக எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே அந்த பிரச்சனை கண்டிப்பான முறையில்.